தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சித்தலைவர் பிரியங்கா பங்கஜம் தலைமையில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வேளாண்மை துறை, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட அதிகாரிகளும் விவசாயிகளும் பங்கேற்றனர். அப்போது மத்திய அரசு அண்மையில் தாக்கல் செய்த பட்ஜெட்டில் தமிழகம் மற்றும் விவசாயிகளை புறக்கணித்துள்ளதை கண்டித்து தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம், காவிரி விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் என அனைத்து விவசாயிகள் சங்கங்களை சேர்ந்த விவசாயிகள் கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்து ஆட்சியர் வளாகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இந்திய ஒன்றிய அரசினுடைய நிதிநிலை அறிக்கையில் இந்தியாவில் இருக்கின்ற விவசாயிகளுக்கு ஒரு ரூபாய் அல்ல, ஒரு நயா பைசா கூட தள்ளுபடி செய்யாத இந்திய ஒன்றிய அரசு கார்பரேட் கம்பெனிகளுக்கு கடந்த 10 ஆண்டுகளில் 14 லட்சம் கோடி, 14 லட்சம் அல்ல, 14 கோடி அல்ல, 14 லட்சம் கோடி ரூபாயை தள்ளுபடி செய்து அவர்களுக்கு வரி சலுகை அளித்திருக்கிறது. உழவர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை இந்திய ஒன்றிய அரசு எடுப்பதை கண்டித்து அளிக்கப்படுகின்ற நிதிநிலையிலே பாரபட்சம் இருப்பதை கண்டித்து தஞ்சை மாவட்ட ஆட்சியர் நடத்திய விவசாய குறைதீர் கூட்டத்திலிருந்து இந்திய ஒன்றிய அரசினுடைய பாரபட்சமான போக்கை கண்டித்து வெளிநடப்பு செய்திருக்கின்றோம். வருகின்ற 31ஆம் தேதி இந்திய அரசினுடைய நிதிநிலை அறிக்கையை இந்தியா முழுமையும் உள்ள உழவர்கள் நாங்கள் அதனுடைய நகலை தீயிட்டு கொளுத்த இருக்கின்றோம்.
நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்துக்கு உட்பட்ட வெளிமண்டல வனப்பகுதியில் அமைந்துள்ள சாலையானது சிங்கார கிராமத்திற்கு செல்கிறது. இந்நிலையில் முதுமலை புலிகள் காப்பகத்தில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் தொடர் மழை காரணமாக வனப்பகுதி முழுவதும் பசுமையாக காட்சியளிக்கின்றன. இதனால் வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிக அளவில் காணப்படும் நிலையில் மசினகுடியிலிருந்து சிங்கார செல்லும் சாலையில் வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய புலி மிகுந்த கம்பீரத்துடன் சாலையில் நடந்து சென்றது. அப்போது சாலையில் நடந்து சென்ற புலியை அவ்வழியாக சென்ற சுற்றுலா பயணிகள் மற்றும் வாகன ஓட்டிகள் கண்டு ரசித்தும் வீடியோ பதிவு செய்தும் வெளியிட்டுள்ளனர். டாக்டர் அப்துல் கலாம் மறைந்த 8ஆம் ஆண்டு நினைவு தினம் நாளை கடைபிடிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு அருகே சேத்தூர் ஊராட்சியில் உள்ள நடுநிலைப் பள்ளியில் டாக்டர் அப்துல் கலாமின் திருவுருவப் படத்திற்கு அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து தனியார் தன்னார்வ தொண்டு நிறுவனம் சார்பில் அழிந்து வரும் மரம் மற்றும் செடிகளை பாதுகாக்கும் முயற்சியாக அரிய வகை செடிகள் மற்றும் பழ வகை மரங்களை நட்டு வைக்கப்பட்டது. பின்னர் அப்துல் கலாமின் நினைவை போற்றும் வகையில் பேச்சு போட்டிகள் நடத்தப்பட்டு மாணவர்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. புதுக்கோட்டையில் மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கமும் இணைந்து 7ஆம் ஆண்டு புத்தக திருவிழா நாளை முதல் தொடங்கி அடுத்த மாதம் 7ஆம் தேதி வரை நடக்கிறது. இதில் 100க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டு பல்வேறு பதிப்பாளர்கள் தங்களுடைய படைப்புகளை அரங்குகளில் விற்பனைக்கு வைக்க உள்ளனர். இந்நிலையில் புத்தக திருவிழா குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கும் வாசிப்பு பழக்கத்தை பொதுமக்களிடையே கொண்டு செல்வதற்கும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணி புதுக்கோட்டை அரசு மன்னர் கலைக்கல்லூரி திடலிலிருந்து நடைபெற்றது. இதனை ஆட்சியர் அருணா தொடங்கி வைத்தார்.
தென்காசி மாவட்டம் குற்றால அருவிகளில் தற்போது சீசன் களை கட்டி காணப்படும் நிலையில் புதுச்சேரி பகுதியிலிருந்து அறிவுத்திறன் மற்றும் வளர்ச்சி நிலையில் குறைபாடு உடைய 50க்கும் மேற்பட்டோர் குற்றாலத்திற்கு சுற்றுலா வந்துள்ள நிலையில் பழைய குற்றால அருவிகளில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் காரணமாக திணறிய அவர்களை காவல்துறையினர் அருவியில் பத்திரமாக அழைத்து சென்று குளிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுத்தனர். வளர்ச்சி நிலையில் குறைபாடுடைய நபர்கள் அருவியில் ஆனந்தமாய் உற்சாகமாக குளியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அவர்களுக்கு தேவையான தேநீர் உள்ளிட்ட சிற்றுண்டிகளை காவல்துறையினர் வழங்கினர். இந்த செயலை பார்த்த மக்கள் அனைவரும் காவல்துறையினரை பாராட்டி வருகின்றனர். திமுக மாநில இளைஞரணி செயலாளர் மற்றும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவுறுத்தல் பேரில் தமிழகம் முழுவதும் திமுக இளைஞரணி சார்பில் மாணவர்கள் கல்வி வளர்ச்சிக்கு உறுதுணையாக கலைஞர் நூலகம் திறக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி பிறந்த ஊரான திருக்குவளை கடைவீதியில் அமைக்கப்பட்ட கலைஞர் நூலகம் திறக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நாகை மாவட்ட திமுக செயலாளரும் தமிழக மீன் வளர்ச்சிக் கழகத்தின் தலைவருமான கௌதமன் பங்கேற்று கலைஞர் நூலகத்தை திறந்து வைத்தனர். வேலூர் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து கன்னியாகுமரி செல்லக்கூடிய அரசு விரைவு பேருந்து அண்ணா சாலை வழியாக வந்து கொண்டிருந்த போது திடீரென பிரேக் பிடிக்காததால் வாகனம் நிற்காமல் சென்றுள்ளது. அப்போது சுதாரித்துக் கொண்ட பேருந்து ஓட்டுநர் இடதுபுறம் உள்ள தெருவில் திருப்பியுள்ளார். அப்போது இருசக்கர வாகனத்தில் பாத்திரம் வியாபாரம் செய்து கொண்டிருந்தவர் மீது மோதியதில் வாகனத்திலிருந்த பொருட்கள் நசுங்கி வியாபாரிக்கு காலில் காயம் ஏற்பட்ட நிலையில் பெரிய விபத்து தவிர்க்கப்பட்டது. கரூர் மாவட்டம் மண்மங்கலம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவின் பேரில் அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் வழங்கி தொடங்கி வைத்தார். விழாவில் முதன்மை கல்வி அலுவலர் கூடுதல் பொறுப்பு கிருஷ்ணபிரியா வரவேற்புரை ஏற்றார். அரசு அதிகாரிகள், ஆசிரியர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் இதில் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த பையனூரில் இயங்கி வரும் விநாயக மிஷன் ஆராய்ச்சி நிறுவனத்தின் அங்கமாக உள்ள ஆறுபடை வீடு இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி கல்லூரி சார்பில் மாமல்லபுரம் அர்ஜுனன் தபஸ் அருகே இயற்கையை நேசிக்க வேண்டும், இயற்கையை பாதுகாக்க வலியுறுத்தி நடைபயண நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாமல்லபுரம் காவல் உதவி ஆய்வாளர் திருநாவுக்கரசு கலந்து கொண்டு கொடியசைத்து நடைப்பயணத்தை துவக்கி வைத்தார். தூத்துக்குடி மாநகரின் கடற்கரை பகுதியில் அமைந்துள்ள புனித பனிமய அன்னை பேராலயத்தின் 442வது திருவிழா கொடியேற்றம் இன்று சிறப்பாக நடைபெற்றது. கொடியேற்றத்தையொட்டி காலை 7 மணியளவில் தூத்துக்குடி மறை மாவட்ட ஆயர் ஸ்டீபன் தலைமையில் பங்கு தந்தை ஸ்டார்வின் முன்னிலையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு பனிமய அன்னையை வழிபட்டனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் முட்டுக்காடு தனியார் திருமண மண்டபத்தில் மண்ணின் மைந்தர்கள் கழக புதிய நிர்வாகிகள் அறிமுகம் மற்றும் ஆலோசனை கூட்டமானது கழக நிறுவனர் டாக்டர் செல்வராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழகம் முழுவதும் உள்ள பல்வேறு பகுதிகளிலிருந்து கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்தனர். அப்போது கட்சியில் தேசிய பொதுச் செயலாளராக பழனிவேல் மற்றும் தமிழக மாநில தலைவராக வழக்கறிஞர் அருண் ஆகியோரை புதிதாக நியமனம் செய்தனர். மேலும் இந்த விழாவில் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர பொறுப்பாளர்கள், கிளை கழக நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
இந்த மண்ணின் மைந்தர்கள் கழகத்தின் பொறுப்பாளர்கள் நியமனம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய கட்சியினுடைய தேசிய பொதுச் செயலாளராக பாசத்திற்குரிய சகோதரர் பழனிவேல் ராஜன் அவர்கள் இப்பொழுது தேசிய பொதுச் செயலாளராக பதவி ஏற்றுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து தமிழகத்திலே ஒரு இளம் தலைவர் ஒருவரை உருவாக்க வேண்டும். அவர் இந்த தமிழகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த மாவட்டங்களுக்கும் சென்று மக்களுக்கு ஏற்படுகின்ற எந்த குறையாக இருந்தாலும் அது உடனடியாக தலைமைக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு.
25வது கார்கில் வெற்றி தினம் புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள கார்கில் போர் வீரர்கள் நினைவிடத்தில் நடந்தது. இந்த நிகழ்வில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் உள்ளிட்ட அமைச்சர்கள், தலைமைச் செயலாளர், காவல்துறை டிஜிபி உள்ளிட்ட உயர் அதிகாரிகள், முப்படையை சேர்ந்த அதிகாரிகள் மற்றும் ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் ஆகியோர் பங்கேற்று போர் வீரர்கள் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து போரில் வீர மரணமடைந்த ராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே உள்ள ஆண்டவர் கோவிலில் தமிழக அரசின் சிறப்பு திட்டமான மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. கண்ணுடையான்பட்டி, கலிங்கப்பட்டி, தொப்பம்பட்டி ஆகிய ஊராட்சி பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் நடைபெற்ற இந்த முகாமை ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனி ஆண்டி குத்து விளக்கேற்றி தொடங்கி வைத்தார். பின்னர் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று அந்தந்த துறை அதிகாரிகளிடம் வழங்கினார். பின்னர் முகாமில் மனு அளித்து தீர்வு காணப்பட பயனாளிகளுக்கு அதற்கான உத்தரவு நகலை வழங்கினார். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்வு நாள் கூட்டத்தில் கூட்டுறவு சங்கத்தினால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு மீண்டும் விவசாய கடன் வழங்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டதை அடுத்து விவசாயிகள் நன்றி தெரிவித்தனர். மேலும் இந்த நடவடிக்கைகள் குறித்த அதிகாரிகள் தகவல் அளிக்க வேண்டும் என்றும் ஆட்சியர் உத்தரவிட்டார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே போடூர் பள்ளம் ஒட்டையனூர் பகுதியில் உள்ள அரசு நிலத்திலிருந்த புதர்களில் பதுங்கியிருந்த ஒற்றை காட்டு யானையை விரட்டும் பணியில் வனக்காவலர் நரசிம்மன் ஈடுபட்டிருந்தார். அப்போது யானை அவரை துரத்தியதில் அவர் காயமடைந்தார். இதனையடுத்து காயமடைந்த நரசிம்மன் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் நிலையில் மேலும் ஒருவரை தாக்க முற்பட்ட அவரும் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வருவதால் ஒற்றை யானையை காட்டுக்குள் அனுப்ப நடவடிக்கை எடுக்குமாறு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்தனர்.